அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம வந்து குடைவரை கோயிலில் இருக்கிறோம். நிறைய பேர் இதை என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, லாடன் குடைவரை கோயில், அதாவது லாடன்ற ஒரு முனிவர் இங்கே வந்து இருந்த காரணத்தால் இதை வந்து லாடன் குடைவரை கோயில் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. சில பேர் என்ன சொல்கிறாங்க, இது வந்து முருகனுக்காக உருவாக்கப்பட்ட குடைவரை கோயில் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஆனால் இது வந்து லாடன் குடைவரை கோயிலும் கிடையாது, முருகனுக்காக உருவாக்கப்பட்ட குடைவரை கோயிலும் கிடையாது அப்படின்னு மயிலை சீனி வேங்கடசாமி வந்து ஒரு வரலாற்று ஆய்வாளர், அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒம்போதில் அவர் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, இந்த குடைவரை கோயில் வந்து மறைந்து போன ஒரு பாண்டிய அரசனின் நினைவு சின்னமாக உருவாக்கப்பட்ட கோட்டம் அப்படின்னு வந்து சொல்கிறார். அதாவது ஒரு நினைவு கோட்டம் அப்படின்னு வந்து சொல்கிறார். யாருக்காக உருவாக்கப்பட்டது அப்படின்னு அவர் சொல்கிறார் அப்படின்னா, கிபி எழுநூற்றி அறுபத்தஞ்சு முதல் எழுநூற்றி தொண்ணூறு வரை பாண்டிய நாட்டை ஆட்சி செய்த பராந்தக நெடுஞ்செடியன் நெடுஞ்சடையன் என்ற நினைவாக அவருடைய மகன் இரண்டாம் ராஜசிம்மன் அவர் வந்து கட்டிய நினைவு கோட்டம் அப்படின்னு வந்து சொல்றார். அதாவது இரண்டாம் ராஜசிம்மன் தன்னுடைய தந்தைக்காக உருவாக்கிய நினைவு கோட்டம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. பராந்தக நெடுஞ்செழியனுடைய நினைவு கோட்டம் அப்படின்னு சொல்கிறாங்க. பொதுவாகவே வந்து குடைவரை கோயில் அப்படின்னு எடுத்துக்கிட்டால் அந்த குடைவரை கோயிலில் அது நேராகவே, அதாவது அதோடைய எதிர்ப்புறத்தில் தான் வந்து அதனுடைய வாசற்படி இருக்கும். ஆனால் இதில் பார்த்தீங்கன்னா வலதுபுறம் இடதுபுறம் ரெண்டு சைடுமே வந்து அதனுடைய படிக்கட்டுகள் வந்து இருக்குது. இதை நல்லா ஊன்றி பார்த்தோம் அப்படின்னா இது வந்து ஒரு குடைவரை கோயிலில் ஒரு நினைவு கோட்டம் அப்படின்றது உருவாக்கப்பட்டிருக்கிறது அப்படின்றத வந்து நம்ம தெரிஞ்சுக்கலாம். இதற்கான என்னென்ன காரணங்கள் அப்படின்றத வந்து மயிலை சீனி வேங்கடசாமின்ற வரலாற்று ஆய்வாளர், மிகப்பெரிய புகழ்பெற்ற ஆய்வாளர், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுல இருந்த ஒரு வரலாற்று ஆய்வாளர் இதை பற்றி என்னென்ன சொல்கிறார் அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா, இது வந்து ஒரு லாடன் குடைவரை கோயிலும் கிடையாது, ஒரு முருகனுக்காக உருவா உருவாக்கப்பட்ட கோயிலும் கிடையாது, இது வந்து ஒரு நினைவு கோட்டம் அப்படின்றத நம்ம வந்து தெரிஞ்சுக்கலாம்.